அடிக்கிற வெயில்ல இருந்து நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க செடிகள் எல்லாத்தையும் வந்து காப்பாற்றுறதுக்கு இது வந்து ஒரு சிறந்த முறை. மிக சிறந்த நுண்ணுயிர் டானிக் இது வந்து நம்ம செடிகளுக்கு. அதுவும் இந்த வெயில் சீசனில் இது அடித்தோன்னு வச்சுக்கோங்களேன், செடிகள் வந்து ரொம்ப பிரமாதமாக வளருங்க.
இந்த கடல் பாசியை நம்ம ரெகுலராகவே வந்து நம்ம வீட்டு தோட்டமோ இல்லைனா வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால நம்ம தோட்டத்தில் நல்ல ஒரு மகசூலை எடுக்க முடியும். ஹை மக்களே, welcome back to our channel. இது pasumaiveedu organic garden and vlog. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த கடல் பாசி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கடல் பாசி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறைய மேக்ரோ அண்ட் மைக்ரோ நியூட்ரிஷன்ஸ் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம மாடி தோட்டத்துலேயும் சரி வீட்டு தோட்டத்துலேயும் சரி நம்ம யூஸ் பண்ணும் போது என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இது தெளிக்கிறதுனால நம்ம மண்ணோட வளம் வந்து நூறு சதவீதம் வந்து முன்னேறோட பெருக்கம் வந்து மண்ணில் வந்து ஜாஸ்தி இருக்கும். ஸோ நுண்ணுயிர்கள் வந்து மண்ணில் வந்து ஜாஸ்தி பெருகுனாவே என்ன பண்ணோம்னா மண்ணில் இருக்க மொத்த சக்தியும் வந்து இந்த நுண்ணுயிர்கள் எடுத்துகிட்டு வந்து செடிக்கு வந்து முழுசாக கொடுக்கும். காய்கறி செடியாக இருந்ததுன்னா நிறைய காய்கள் வைக்கும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சு உதிர்வு, பூ உதிர்வு பிரச்சனைலாம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அவங்க எல்லாருமே வந்து இந்த கடல் பாசியை வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வந்து யூஸ் பண்ணலாம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இது யூஸ் பண்ணுறதுனால விளைச்சலும் வந்து ரொம்ப ஜாஸ்தி நம்மளுக்கு கிடைக்குது, மண்ணோட வளமும் பெருகுது, நல்ல அறுவடையும் வந்து எடுக்க முடியுது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மைக்ரோ அண்ட் மேக்ரோ நியூட்ரிஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குங்க. ஸோ அதனால இந்த கோடை வெயில் சீசனில் இந்த கடல் பாசியை வந்து நூறு சதவீதம் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம்.
இந்த கடல் பாசி டானிக் இருக்குது வந்து பார்த்தீங்களா, இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் தாங்க. இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை. ப்ளஸ் வந்து இது வந்து ஒரு செடிக்கு வந்து நல்ல ஒரு பயிர் ஊக்கினும் சொல்லலாம். இதில் வந்து நுண்ணுயிர்களோட பெருக்கம் வந்து ஜாஸ்தி இருக்குங்க. இது வந்து கடல்லேருந்து எடுக்கிற பாசையிலேருந்து தயாரிக்கிறது. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு பத்துலேருந்து பதினஞ்சு எம்எல் வந்து எடுத்துக்கலாம். அதுவும் வந்து மாலை வேளையில் மட்டும்தான் வந்து இதை வந்து ஸ்ப்ரே பண்ணணும். ஏன்னா வெயிலோட உஷ்ணம் வந்து இப்போ ரொம்ப ஜாஸ்தி இருக்குங்க, பயங்கர ஹீட்டாக இருக்கும். ஸோ வெயில் டைமில் நம்ம அடித்தோன்னா செடி ஃபுல்லாக வாடிடும். ஸோ அதனால் ஒரு அஞ்சு அஞ்சரை மணிக்கு மேலே வந்து நம்ம செடிகள் இலை மேலே ஃபுல்லாகவே வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி அடித்தோன்னா செடிகள் வந்து நல்லா பசுமையாக வளருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மூடாக்கு. நம்ம வீட்டில் இந்த காய்ந்து போன இலைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த காய வச்ச இலையை வந்து என்ன பண்ணலான்னா இந்த வெயில் சீசனுக்கு இது மாதிரியான எல்லா செடிகளுக்குமே வந்து நம்ம மண் மேலே வந்து ஒரு லேயர் மாதிரி நம்ம போட்டு விட்டுடலாம். ஸோ இந்த மூடாக்கு போடுறதுனால வந்து பார்த்தோன்னா நுண்ணுயிர்களோட பெருக்கம் வந்து மண்ணில் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா வெயிலில் வந்து நம்ம மாடியில் செடி வச்சிருக்கிறதுனால என்ன ஆகும்னா மண் இறுகி போய் சீக்கிரம் செடி வந்து செத்து போயிடுங்க. ஸோ இது மாதிரி உயிர் மூடாக்கு போடுறதுனால என்ன ஆகும்னா நம்ம மண்ணில் வந்து நுண்ணுயிர்களோட பெருக்கம் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்புழுவும் வந்து மண்ணில் வந்து நல்லா வந்து பெருக ஆரம்பிக்குங்க. ஏன்னா வெயில் சீசனில் இந்த மண்புழு எல்லாமே வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மண் இறுகி போச்சுன்னா மண்புழு எல்லாமே இறந்து போயிடுங்க. ஸோ அதனால இது மாதிரியான மூடாக்கு போடுறதுனால பல நுண்ணுயிர்கள் வந்து பெருகும். ப்ளஸ் அது இல்லாமல் வந்து மண்புழுக்களும் வந்து நல்லா பெருகும். மண்ணும் வந்து நல்ல ஈரப்பதத்தோடு இருக்கும். ப்ளஸ் செடிகளுக்கு தேவையான மொத்த சத்தம் வந்து இந்த நுண்ணுயிர் வந்து ஈஸியாகவே வந்து நம்ம கொடுக்குற உரத்தால் அதை வந்து உடச்சி ஈஸியாகவே வந்து செடிக்கு முழுசாக எடுத்துகிட்டு போய் சேர்க்குங்க. அதனால இந்த உயிர் மூடாக்குன்றது இந்த கோடை வெயில் சீசனில் அதுவும் மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க வந்து கண்டிப்பாக வந்து பண்ணணும். இதை நம்ம பண்ணாவே போதுங்க. நம்ம எந்த ஒரு ஷேட் நெட் போடணும் இதெல்லாம் எதுவுமே வேண்டாம். நம்ம இது மாதிரியான ஒரு சின்ன சின்ன டிப்ஸ், ஆர்கானிக் டிப்ஸ் நம்ம பண்ணாவே நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க செடிகளை வந்து ரொம்ப சூப்பராக வந்து பராமரிக்கலாம் இந்த கோடை வெயில் சீசன்லேயும். இது மாதிரியான மூடாக்கு வந்து நம்ம போடுறதுனால மண்ணும் வந்து வளமாகுது, செடியும் வந்து நல்லா ஆரோக்கியமாக வளருதுங்க. நான் எல்லா செடிக்குமே போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், என் தக்காளி செடி எல்லாத்துக்குமே வந்து நான் போட்டுட்டு வர்றேன். இதை நம்ம போட்டு விட்டுட்டு இது மேலே வந்து நீங்கள் மண் இருந்தாலும் நீங்கள் மண்ணை வந்து போட்டு விடலாம். இல்லை இது மாதிரியான காய்ந்த இலைகள் நீங்கள் போட்டு விட்டாவே போதும். டெய்லி நீங்கள் தண்ணி ஊற்றும் போது என்ன ஆகும்னா அந்த இலைகள் வந்து நனைஞ்சி அந்த தண்ணியை வந்து ஈரப்பதத்தை வந்து செடிக்கு வந்து தக்க வச்சுக்கும். அது இல்லாமல் நுண்ணுயிரம் வந்து நல்லா வந்து வளர ஆரம்பிச்சிடும். மண் வந்து காஞ்சி போயிடாதுங்க. இங்கே பாருங்கள், நெல்லிக்காய் மரம் என் மாடி தோட்டத்தில் இருக்கிறது. ஸோ எல்லாத்துக்குமே வந்து நான் போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு செடி விடலைங்க, எல்லா செடிக்கும் க்ரோ பேக்காக இருந்தால் க்ரோ பேக்கு, தொட்டியாக இருந்தால் தொட்டி, எல்லாத்துக்கும் வந்து போட்டிருக்கேன். என் மல்லிப்பூ செடி பாருங்கள், எல்லாத்துக்குமே போட்டிருக்கேன். பலாப்பழம் செடி என் மாடி தோட்டத்தில் வச்சுருக்கேன், எல்லாத்துக்குமே வந்து போட்டிருக்கேன். என் செடிகள் எல்லாமே வந்து ரொம்ப பசுமையாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து நான் உயிர் உரம் வந்து ரெகுலராகவே வந்து யூஸ் பண்ணுறது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரியான காய்ந்த இலைகள் இதெல்லாமே வந்து நம்ம செடிகளுக்கு வந்து போடும் போது என்ன ஆகும்னா மண் வந்து வளமாகும். மண் வளமாக இருந்தாவே நம்ம செடி வந்து பசுமையாக இருக்கும். எவ்வளோ வெயில் அடித்தாலும் நம்ம செடி வந்து வாடாதுங்க. ஸோ இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். இது எல்லாமே வந்து நீங்கள் மாடி தோட்டம் வீட்டில் வச்சுருக்கீங்கன்னா அவங்க எல்லாருமே இந்த சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணாவே நம்ம செடிகளை வந்து பசுமையாக வச்சிருக்கலாம். எவ்வளோ கோடை வெயில் அடித்தாலும் நம்ம வீடும் வந்து நல்லா குளுமையாக இருக்கும். செடிகள் பசுமையாக இருந்தாவே நம்மளுக்கு வந்து அந்த உஷ்ணம் வந்து ஜாஸ்தி தெரியாதுங்க. ஸோ அதனால எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து மாடி தோட்டத்தில் செடி வச்சுருக்கவங்க எல்லாருமே வந்து இது மாதிரியான உயிர் மூடாக்கு போடுங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா kadal pasi ஸ்ப்ரே வந்து இந்த சீசனுக்கு வந்து யூஸ் பண்ணுங்க, இந்த கோடை வெயில் சீசனுக்கு. ஏன்னா செடிகளுக்கும் வந்து ஊட்டச்சத்து வந்து தேவை. ஸோ அதனால இது மாதிரியான ஆர்கானிக் முறையில் நம்ம வந்து மாடித்தோட்டம் வந்து அமைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா செடிகளும் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், மண்ணும் வந்து நல்லா வந்து வளமாகுது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மண்புழுவோட உற்பத்தியும் வந்து மண்ணில் வந்து நேச்சுரலாகவே வந்து பெருகுங்க. என் மாடி தோட்டம் பாருங்கள், ஒரு சின்ன வியூ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பசுமையாக இருக்குது. எல்லா செடிகளையுமே வந்து என் மாடி தோட்டத்தில் வச்சுருக்காங்க. பழ மரத்துல இருந்து காய்கறி செடியிலேருந்து எல்லாமே வந்து வச்சுருக்கேன். செடிகளும் வந்து ரொம்ப பசுமையாக வளர்ந்துட்டு வருது. இந்த கோடை வெயில் சீசனில் நம்ம செடியை வந்து பாதுகாக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மூடாக்கு போடணுங்க. மூடாக்கு போட்டு விட்டதுக்கப்புறம் டெய்லி வந்து தண்ணி ஊற்றுங்க செடிகளுக்கு.
காலை வேலையாக இருந்ததுன்னா காலை வேளையில் வெயில் வரத்துக்கு முன்னாடியே வந்து ஊற்றிடுங்க. இல்லை காலையில் ஊற்றுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா மாலை வே வேலையில் ஒரு அஞ்சரை மணிக்கு மேலே வந்து செடிகளுக்கு வந்து தண்ணி கொடுங்க. வெயில் சீசனில் மட்டும் தண்ணி விடாமல் செடிகளை வந்து விட்டுறாதீங்க. இது மாதிரியான மூடாக்குகள்லாம் போடும் போது செடிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈரப்பதத்தை வந்து தக்க வச்சுக்கும், செடிகளும் வந்து பசுமையாக இருக்கும். இங்கே பாருங்கள், சப்போட்டா செடியெலாம் நிறைய பிஞ்சு வச்சு பயங்கரமாக காய்ச்சிட்டு வருதுங்க. அந்த சீத்தாப்பழம் செடி என் மாடி தோட்டத்தில் இருக்கிறது. போன வருஷம்லாம் பூ வந்து கொட்டிருச்சுங்க. இந்த வாட்டி வந்து காய்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப பார்க்கவே வந்து சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்கள், ராம் சீதா, முல் சீதா எல்லாமே இருக்குது. அண்டு இங்கே நம்ம சம்மருக்கு வந்து குருவிக்காக ஒரு வீடு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். டெய்லி காலைல குருவிகளும் வந்து வருது, அதில் வந்து உட்காருதுங்க. அண்ட் மாதுளப்பழம் செடி, டிராகன் ஃப்ரூட் செடி, அதுக்கப்புறம் கொய்யா செடியும் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு பழம் கொடுத்ததுங்க. நல்லா ரொம்ப இனிப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்குங்க. இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா kadal pasi வந்து ரெகுலராகவே வந்து நான் கொடுக்குறேன். இந்த வெயில் சீசனுக்கு பத்து நாளைக்கு ஒன்ஸ் கொடுக்குறேன். எவ்வளோ சூப்பராக அருமையாக என்னோட மாடித்தோட்டம் இருக்குது பாருங்கள். நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் வந்து மாடித்தோட்டம் வச்சுருக்கீங்கன்னா நான் இந்த சொல்கிற டிப்ஸ் எல்லாத்தையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டு மாடித்தோட்டமும் வந்து இதே மாதிரி பசுமையாக இருக்குங்க. நீங்கள் வந்து நம்ம வீடியோக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் பிடிச்சா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Happy gardening.